அனுபவ வெளிப்பாடு ஒவ்வொரு முகத்திலும் கடவுளின் உருவம் பகுதி 1. தனது குருவிடம் அடைக்கலம் தேடுவதற்கு முன்பு, நாம்தேவின் வாழ்க்கை ஒரு சடங்கு சார்ந்த பக்தராக இருந்தது. சிலை வழிபாடு, பஜனை, சத்சங்கம், விரதம், உபவாசம் மற்றும் யாத்திரைகளில் மட்டுமே அவர் கடவுளை அனுபவிக்க முடிந்தது, மற்ற தெய்வீக உருவங்களிலோ அல்லது உயிரினங்களிலோ அல்ல. இருப்பினும், சுய யோகி சந்த் விசோபாவிடமிருந்து போதனைகளைப் பெற்ற பிறகு, சடங்குகள் படிப்படியாக அவரது வாழ்க்கையிலிருந்து மறைந்து, அறிவின் ஒளி பிரகாசித்தது. கடவுளை பிரியப்படுத்த அவருக்கு இனி சடங்குகள் தேவையில்லை. அவர் எப்போதும் சுய அனுபவத்தில் மூழ்கியிருந்தார். இப்போது அவர் கோயில் சிலையில் மட்டுமல்ல, ஒவ்வொரு உயிரினத்திலும் விட்டலை கண்டார். அவருக்கு விட்டல் எல்லா இடங்களிலும் விட்டலாக இருந்தார். அவர், கோயில் சிலையில் மட்டுமே இருக்கும் விட்டலை நான் நம்பவில்லை என்று கூறுவார். சந்த் ரவிதாஸிடமிருந்து ஞானத்தை பெற்ற பிறகு மீராவின் பார்வையில் ஷியாமுக்கும் ராமருக்கும் இடையிலான வேறுபாடு மறைந்துவிட்டது போல, குரு விசோபாவிடமிருந்து ஞானத்தை பெற்ற பிறகு, சந்த் நாம்தேவ் கடவுளின் விட்டல் வடிவத்திற்கும் மற்ற வடிவங்களுக்கும் எந்த வித்தியாசத்தையும் காணவில்லை. இப்போது, ஒவ்வொரு வடிவத்திலும், ஒவ்வொரு மாறுவேடத்திலும், ஒவ்வொரு உயிரினத்திலும், ஒவ்வொரு உயிரற்ற பொருளிலும் ஒரே தெய்வீக உணர்வைக் காணத் தொடங்கினார். காரணம், ஆன்மீகத்தின் அடிப்படை புரிதலை அவர் உணர்ந்திருந்தார், அது அனைத்து உயிரற்ற மற்றும் உயிரற்ற பொருட்களும் ஒரே உச்ச உணர்வின் வெளிப்பாடுகள், ஒரே உச்சநிலையின் ஒரு வடிவம் என்று கூறுகிறது. மேலும், ராமர், கிருஷ்ணர், தேவி, விட்டல், சிவன் போன்ற கடவுளின் அனைத்து பிரபலமான வடிவங்களும் ஒரே உருவமற்ற சுயத்தின் உருவக பிரதிநிதித்துவங்கள். சந்த் நாம்தேவ் இந்த புரிதலை வெளிப்படுத்தும் ஒரு அழகான கதையை கொண்டுள்ளது. அதை கேட்டு அனுபவிப்போம். ரொட்டியே எடுத்து சென்ற நாய். ஒருமுறை சந்த் நாம்தேவ் எங்கோ பயணம் செய்து கொண்டிருந்தார். வீட்டில் சமைத்த உணவுப் பையை எடுத்துச் சென்றார். அதில் ரொட்டி, ஊறுகாய், நெய் மற்றும் பல பொருட்கள் இருந்தன. நடந்து செல்லும்போது அவருக்கு பசி எடுத்ததால், நிழல் தரும் ஒரு மரத்தின் கீழ் நின்று, உணவு தேடுவதற்காகப் பையை திறக்கத் தொடங்கினார்.
பையிலிருந்து சப்பாத்திகளை எடுத்து ஒதுக்கி வைத்தார். பின்னர் ரொட்டியில் தடவுவதற்காக நெய்யை ஒரு சிறிய பாத்திரத்தில் எடுத்தார். நெய் பாத்திரத்தை எடுக்க அவர் திரும்பியபோது, ஒரு நாய் வந்து தன் ரொட்டியை எடுத்துக்கொண்டு ஓடியது. நாம்தேவ் நாய் ரொட்டியுடன் ஓடுவதைக் கண்டதும், நெய் பாத்திரத்தை எடுத்துக் கொண்டு அதன் பின்னால் ஓடத் தொடங்கினார். பிரபு, இந்த ரொட்டி உலர்ந்தது. இதை இப்படிச் சாப்பிட வேண்டும். நான் அவற்றின் மீது நெய் தடவி சாப்பிடுங்கள். ஒரு நிமிடம் பொறு, நான் என் கைகளால் நெய்யை தடவிய ரொட்டியை உங்களுக்கு ஊட்டுகிறேன். நாம்தேவ் அதே உணர்வை நாயிலும் பார்க்க முடிந்தது. நெய் தடவிய ரொட்டியை அதற்கு ஊட்ட ஆர்வமாக இருந்தார். ஆனால் இந்த உண்மையை நாய் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அது பிடிபட்டுவிடுமோ என்ற பயத்தில் ரொட்டியுடன் முழு வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. கோவிலில் ஒரு வயதான தொழுநோயாளியை அவமதித்த முட்டாள் பக்தர் நாம்தேவ் இப்போது இல்லை என்பதை இந்தக் கதை நிரூபிக்கிறது. அவருக்கு பதிலாக சமமான பார்வை கொண்ட, அனைவரிடமும் கடவுளைக் கண்ட ஒரு யோகி பக்தர் தோன்றினார். நெருப்பிலும் தெய்வீக இருப்பின் தரிசனம். சந்த் நாம்தேவ் உயிரற்ற பொருட்கள் மற்றும் உயிரினங்களில் மட்டுமல்ல, இயற்கையின் ஐந்து கூறுகளான நீர், நெருப்பு, காற்று, வானம் மற்றும் பூமியிலும் கடவுளின் இருப்பை அனுபவிக்கத் தொடங்கினார். இதை வெளிப்படுத்தும் அவரது வாழ்க்கையிலிருந்து மற்றொரு சம்பவத்தை கருத்தில் கொள்வோம். ஒரு காலத்தில், அவரது குடிசை தீப்பிடித்து எரிந்தது. உள்ளே சேமித்து வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் எரிய ஆரம்பித்தன. ஒரு சாதாரண மனிதர் எச்சரிக்கை விடுத்து, உதவிக்கு மக்களை திரட்டி, தீயை அணைக்க முயற்சித்திருப்பார். ஆனால் சந்த் நாம்தேவ் ஒரு மிகவும் பாரபட்சமற்ற பக்தர். தீயை அணைக்க முயற்சிப்பதற்கு பதிலாக, குடிசையில் வேறு இடங்களில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பான பொருட்களை எடுத்து நெருப்பில் வீசத் தொடங்கினார். அவ்வாறு செய்யும்போது, அவர், இறைவா, இன்று நீர் என் குடிலில் அக்னி யாகத்தின் வடிவத்தில் தோன்றியிருப்பது எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த அக்னி யாகத்தில், நான் அறியாமையால் என்னுடையது என்று கருதிய எனது அனைத்து பொருட்களையும் நான் காணிக்கையாகக் கொடுக்கிறேன். ஆனால் இப்போது இவை என்னுடையது அல்ல, உங்களுடையது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். தயவு செய்து அவற்றை ஏற்றுக்கொண்டு என்னை ஆசீர்வதியுங்கள் என்று கூறிக்கொண்டே இருந்தார். சந்த் நாம்தேவ் வழங்கிய பொருட்களின் காணிக்கைகளை பெற்ற பிறகு, நெருப்பு மிகவும் கடுமையான வடிவத்தை எடுத்தது.
முழு குடிசையும் எரிந்தது. இருந்தபோதிலும் கடவுளின் பொருட்களை கடவுளுக்கு அர்ப்பணித்ததால் சந்த் நாம்தேவ் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். இதற்குப் பிறகு விட்டல் பிரபு தானே ஒரு தொழிலாளி வேடத்தில் வந்து அவரது குடிசையை புதுப்பித்ததாகக் கூறப்படுகிறது. இதம் ந மமா, இது எனது இல்லை. நீங்கள் எப்போதாவது ஒரு யாகம் அல்லது ஹோமம் செய்திருந்தால் அல்லது யாராவது அதைச் செய்வதைக் கண்டிருந்தால், யாகங்களைச் செய்யும்போது இதம் ந மம என்று நிச்சயமாகச் சொல்லப்படும். அதே போல் இதம் அக்னியா இதம் ந மம, இது நெருப்புக்குச் சொந்தமானது, இது என்னுடையது அல்ல. இதம் வருணாய இதம் ந மம, இது தண்ணீருக்குச் சொந்தமானது, இது என்னுடையது அல்ல. அதாவது நான் எதை அர்ப்பணித்தாலும் அது இயற்கையிலிருந்து வந்தது, அதற்குச் சொந்தமானது, அது என்னுடையது அல்ல. நான் அதிலிருந்து உரிமை உணர்வை நீக்குகிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரு யாகத்தைச் செய்வதன் நோக்கம், பொருட்கள் மற்றும் மக்கள் மீதான நமது பற்றுதலை முடிவுக்கு கொண்டுவருவது, இது என்னுடையது அல்ல, இது உங்களுடையது என்ற உணர்வை உள்வாங்குவது. இதுவே உண்மையான ஆன்மீகம். சந்த் நாம்தேவுக்கு அவரது குடிசையில் இருந்த நெருப்பு ஒரு யாகமாக தியாகம் மாறியது. அதில் அவர் தனது சுய உணர்வையும் பொருட்களின் மீதான பற்றுதலையும் அர்ப்பணித்தார். உலகிற்கு இது நிச்சயமாக முட்டாள்தனமாகக் கருதப்படும். ஆனால் ஒரு பக்தரின் பார்வையில் இது உண்மையிலேயே அறிவு யாகம், பற்றின்மை யாகம். அவரது உள் அகங்காரத்தை எரித்து அவரது முக்திக்கான கதவை திறந்தது. அனுபவ வெளிப்பாடு ஒவ்வொரு முகத்திலும் கடவுளின் உருவம் பகுதி 1 அடுத்த பதிவில் தொடரும்.